திருவெம்பாவை பாடல் எண் 17. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். மனம் பொருந்திய கரிய கூந்தலை உடைய பெண்ணே, சிவந்த கண்களையுடைய திருமாலிடத்தும் நான்முகனிடத்தும் பிற தேவர்களிடத்தும் எங்கும் மற்றவர்களிடத்தும் இல்லாததாகிய ஒப்பற்ற ஆனந்தம் நம்மிடத்து ஆகும்படி நம்மை பெருமைப்படுத்தி இந்த உலகத்திலேயே நம் வீடுகள் தோறும் எழுந்தருளி வந்து செந்தாமரை போன்ற அழகிய திருவடியை கொடுத்தருளுகின்ற வீரனை, அழகிய கருணை நோக்குடைய மன்னனை, அடிமைகளாகிய நமக்கு அமுதம் போல்வானை, நம் தலைவனை புகழ்ந்து பாடி நன்மைகள் பெருக தாமரை மலர் நிறைந்த நீரில் குதித்து ஆடுவாயாக என்று திருவெம்பாவையின் 17வது பாடலில் மாணிக்க வாசகர் பாடி.